நீங்கள் வெற்றியை நோக்கி செல்கிறீர்கள். ஆனால் அந்த வெற்றி பாதையில் வரும் தடைகளை எப்படி நீங்கள் கையாள முடியும் என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியாக இருக்கும். அண்ட் இந்த காணொளியில் இறுதியாக ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி சொல்கிறேன். அது என்னவென்றால், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு வெற்றி முக்கியம் இல்லை.
முதலாவது பிரச்சனை, என்னால் முடியுமா? அந்த தன்னம்பிக்கை பிரச்சனை இருக்கின்றது. உங்களால் முடியும் என்று நீங்கள் நம்பத்தான் வேண்டும். உங்களுடைய ரெண்டு காலிலும் நீங்கள் நிற்க வேண்டும். நெஞ்சை நிமித்து நீங்கள் நிற்க வேண்டும். உங்களால் முடியும், பயப்படாதீர்கள், உங்களால் முடியும். யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களால் முடியும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், பல மனிதர்கள் என்னால் முடியுமா, எப்பவும் பர்ஃபெக்டாக ஒன்றை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும் என்று நிறைய நோக்கங்களை வைப்பார்கள். நான் சொல்லுகின்றேன், உங்களால் முடியும் நண்பர்களே. அடுத்த பிரச்சனை பல மனிதர்களுக்கு இருக்கின்றது, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள். நாங்கள் ரோட்டில் போகும்போது யாரும் என்னை பார்க்கிறார்களா, என்னால் முடியுமா, மற்ற மனிதர்கள் என்ன நினைப்பார்கள், என்னுடைய குடும்பம் என்ன நினைக்கும், நண்பர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் நினைத்துட்டு போகட்டும். நான் சொல்லட்டா, என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு இடத்துக்கு போகும்போது, ஒன்றை செய்யும் போது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நான் யோசிப்பதே இல்லை. ஏனென்றால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நான் யோசிக்கும் போது என்னுடைய கான்சன்ட்ரேஷன் அங்கே போயிடும். ஆகவே என்னுடைய கான்சன்ட்ரேஷன் என்னுள் இருக்க வேண்டும் என்றால் நான் ஒரு வேலையை எப்படி இப்போ செய்ய போகின்றேன் என்பதை மட்டும் நான் சிந்திக்க வேண்டும். எனக்கு தெரியும் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை முழுமையாக தள்ளி வைக்க இயலாது. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று உங்களுக்கு ஒரு யோசனை வரும்போது அதை நீங்க கவனிக்க வேண்டும். அதுவே உங்களுக்கு முதலாவது வெற்றி. ஏனென்றால் அதை நீங்க கவனித்தால் அடுத்த முறை உங்களுக்கு வந்து தெரியும். இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் கவனிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யோசனையை நீங்கள் தள்ளி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதீர்கள், ஒன்றையும் யோசிக்காதீர்கள். உங்களை மட்டும் யோசிங்கள், உங்களுடைய நோக்கத்தை மட்டும் யோசியுங்கள். முக்கியமான விடயம் என்னவென்றால், உங்களுக்கும் அதிகாரம் இருக்கின்றது, உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை வெற்றி பவர் இருக்கின்றது. இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், மற்ற மனிதர்கள் எங்கள் மேல் அதிகாரத்தை போட்டுவிட்டு போய்விடுவார்கள். ஸோ உங்களுக்கும் அதிகாரம் இருக்கு. அதற்கு அர்த்தம் என்னவென்றால், நெஞ்ச நிமித்து என்னால் இது முடியும், இது எனது வாழ்க்கை, எனது வாழ்க்கை பற்றி எனக்கு 100% தெரியும் என்று நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். உங்களை ஏறி மிதிப்பதற்கு மற்ற மனிதர்கள் இருப்பார்கள், அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கும் சம வாய்ப்புகள் இந்த சமூகத்தில் இருக்கு என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அதே போல உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை பற்றி அதிகாரம் இருக்கின்றது. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று மற்றவர்கள் சொல்லவே தேவையில்லை. உங்க வாழ்க்கை பற்றி முடிவெடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
நண்பர்களே, உங்களுக்கு இது போன்ற காணொளிகள் வேண்டுமென்றால் எனது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்து வரும் பிரச்சனைகள் முக்கியமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் வெளியே இருந்து வரும் பிரச்சனைகள். உங்களது குடும்பஸ்தர்கள் மூலம், நண்பர்கள் மூலம் பிரச்சனைகளும் வரலாம். ஏனென்றால் உங்களுடைய வெற்றி பற்றி, உங்களுடைய நோக்கம் பற்றி அவர்களுக்கு சில வேளை இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அடுத்தது அதை கேட்பதற்கு அவர்களுக்கு நேரமும் இருக்காது. உங்களுடைய நோக்கத்தை பற்றி நீங்க சொல்லும் போது அவர்கள் நெகட்டிவாக கதைப்பார்கள். எல்லா மனிதர்களும் இப்படி இல்லை, ஆனால் குடும்பம், நண்பர்கள் மூலம் இப்படி போன்ற பிரச்சனைகள் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ இப்படி வெளியே இருந்து வரும் பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளத்தான் வேண்டும். எங்களுடைய சமூகத்தில் என்னவென்றால், எனது தங்கச்சி, தம்பி இவர்கள் எல்லாரையும் நாங்கள் யோசிக்க வேண்டும் என்று. அது நல்ல விடயம்தான். ஆனால் எப்ப நீங்கள் உங்களை பற்றி யோசிக்க போகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம், வெற்றியை பற்றி நீங்கள் எப்ப யோசிக்க போகிறீர்கள்? உங்களுடைய அம்மா பாவம், அப்பா பாவம், தம்பி பாவம், தங்கச்சி பாவம், எல்லாரையும் நான் தூக்கி விட வேண்டும். அப்ப உங்களை நீங்கள் எப்ப தூக்கி விட போகிறீர்கள்? எனது குடும்பம் சார்பாக நான் பொறுப்பு எடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இருக்கின்றது. அந்த பொறுப்பு எடுப்பது நல்ல விடயம்தான். ஆனால் உங்கள் வாழ்க்கை பற்றி எப்பாவது நீங்கள் பொறுப்பு எடுத்திருக்கிறீர்களா? சோ உங்கள் மேல் போக்கஸை வையுங்கள். உங்களுக்கு நீங்கள் முக்கியம். உங்கள் வாழ்க்கை பற்றி உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய உடம்பை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். உங்களை நீங்கள் சைக்காலஜிக்கலாகவும் பயாலஜிக்கலாகவும் நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்த வெளியிலே இருந்து வரும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், இந்த ராசி, எண் கணித இப்படி போன்ற ஜோதிடங்களை பார்ப்பது. அது தவறில்லை. இப்படி போன்ற விடயங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்குது என்றால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை. நான் இப்படி போன்ற விடயங்களை பார்ப்பதே இல்லை. ஏனென்றால் இது வெளியிலேந்து வரும் பிரச்சனைகள். நீங்கள் வடிவாக யோசித்து பார்த்தால் இந்த ராசி, எண் ஜோதிடம் மூலம் நெகட்டிவான விஷயங்களும் இருக்கின்றது. இந்த ஏழரை சனி, அந்த சனி, இந்த சனி, இப்படி போன்ற விடயங்களும் இருக்கின்றது. ஸோ வெளியே இருந்து வரும் நெகட்டிவான எந்த விஷயம் என்றாலும் சரி, அந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இப்படி போன்ற விடயங்கள் உங்களுடைய நோக்கத்திற்கு தடையாகத்தான் இருக்கின்றன. இதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. அப்ப நான் என்னத்தை பார்க்கிறேன்? என்னை நான் பார்க்கின்றேன். எனக்கு என்ன முடியும் என்பது எனக்கு தெரியும், மற்றவர்கள் எனக்கு சொல்ல தேவை. அதே போலதான் உங்களை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு என்ன வரும், என்ன வராது என்று கேள்விகளை கேளுங்கள். இந்த இடத்தில் என்னை நான் எப்படி காட்டிக்கொள்ள வேண்டும், இந்த இடத்தில் நான் என்னை எப்படி காட்டிக்கொள்ள வேண்டும் என்று உங்களை பற்றி நீங்கள் புரிந்தால்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். அந்த இடத்தில் நீங்கள் அந்த விடயத்தை சரியாக செய்வீர்கள். ஸோ ராசி இப்படி சொல்லுது, நம்பர் இப்படி சொல்லுது, ஆகவே நான் இப்படித்தான் இருப்பேன் என்று உங்களுக்குள்ள மைண்ட்ல நீங்கள் போட்டுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் அப்படியே மாறிவிடுவீர்கள். ஸோ வடிவா கவனிங்க நண்பர்கள். உங்களுடைய குடும்பஸ்தர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ராசியா இருக்கலாம், நம்பரா இருக்கலாம், எல்லாம் வெளியிலேந்து வரும் விஷயங்கள். நீங்கள் எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லும் போது நீங்கள் அப்படியே வாழ்க்கையை வாழ்வீர்கள். அப்படி நீங்கள் வாழ்க்கையை வாழ தேவையில்லை. உங்களுக்கு தெரியும் எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று. அப்படி தெரியாவிட்டால் கேள்விகளை கேளுங்கள். நான் யார்? எனக்கு என்ன முடியும், என்ன முடியாது, என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னவா வரப்போகின்றேன்? கேள்விகளை கேளுங்கள், தேடுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பதில்கள் கிடைக்கும். அடுத்த மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் எதிர்பார்ப்பு அழுத்தம். அதாவது வெளியே இருந்து வரும் பிரஸ். சமூக ரீதியாக, கலாச்சார ரீதியாக உங்கள் மேல் நிறைய பிரஸ் வரும். நீ இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இப்படி ஆகணும், நீ இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும், அதை அப்படி செய், இப்படி செய், குடும்பத்தை பார்க்க வேண்டும், இப்படி நிறைய ப்ரெஸ் இருக்கும். இந்த ப்ரெஸ் எல்லாம் உங்களுடைய நோக்கத்திற்கு தடையாகத்தான் இருக்கின்றன. ஸோ வடிவா யோசிச்சு பாருங்க. இந்த கலாச்சாரம் மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக எல்லாம் உங்களுக்கு மேலே வந்து பூர்த்தப்படும். இப்படி போன்ற விடயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ நண்பர்களே, இது எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் நீங்களாக இருங்கள். இந்த நொடியில் வாழ பழகுங்கள். ஸோ முக்கியமான விடயம் என்னவென்றால் பிரதிபலிப்பு. நீங்கள் ரெஃப்ளெக்ட் பண்ண வேண்டும். என்னத்தை ரெஃப்ளெக்ட் பண்ண வேண்டும்? உங்களுக்கு வெளியே இருந்து வரும் பிரச்சனைகள் என்ன, எனக்குள் இருந்து வரும் தன்னம்பிக்கை பிரச்சனைகள் என்ன, இப்படி போன்ற விடயங்களை நீங்கள் பிரதிபலித்து பார்க்க வேண்டும். அப்படி பிரதிபலித்து பார்க்கும் போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்டாலே அது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு. ஏனென்றால் அடுத்த கட்டமாக இந்த பிரச்சனைகளை தள்ளி வைக்க முடியும். தள்ளி வைத்து போட்டு உங்கள் மேல் போக்கஸை உங்களால் வைக்க முடியும். இறுதியான முக்கியமான விடயம், வெற்றி அடைவதற்கு வெற்றி முக்கியம் இல்லை. ஏன் முக்கியம் இல்லை? ஏனென்றால் இந்த வெற்றி கிடைத்த பிறகு உங்களுக்கு ஒரு டைட்டில் வந்திருக்கும். இப்ப நான் ஒரு லெக்சராக இருக்கின்றேன். உண்மையாக சொல்ல போனால் இந்த லெக்சரை நான் சில இடங்களில் நான் பாவித்துக் கொள்ளலாம். ஆனால் அது முக்கியம் இல்லை. நான் லெக்சராக வருவதற்கு, இந்த வெற்றியை அடைவதற்கு நான் வந்த பாதை தான் முக்கியம். ஏன் அந்த பாதை என்றால், இந்த பாதையில் நான் பட்ட கஷ்டங்கள், அதையும் விட முக்கியமான விடயம் இந்த பாதையில் நான் என்னென்ன விடயங்களை நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன், இந்த பாதையில் இந்த ப்ரொசஸில் இருக்கும் கற்றல்கள் அவ்வளவும் எனக்கு முக்கியமான விடயம். ஏன் தெரியுமா? இந்த பாதையை வைத்து எனது அடுத்த வெற்றியை அடைவதற்கு நான் இந்த பாதையில் இருக்கும் பல விடயங்களை பாவித்துக் கொள்ளலாம். ஸோ வெளி உலகத்திற்கு உங்களுடைய டைட்டில், இந்த வெற்றி நோக்கம் முக்கியமாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய உலகத்திற்கு உங்களுடைய வெற்றி பாதை அதுதான் மிக முக்கியமான விடயம். சரி நண்பர்களே, உங்களுக்கு இப்படி போன்ற காணொளிகள் இன்னும் வேணும் என்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.